வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா நீதிபதி கிட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டரை விசாரிக்க அனுமதி தாங்க அப்படின்னு கேட்டோன்னே இன்ஸ்பெக்டரை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இந்த கேஸ் நடந்தப்ப இங்கே இல்லவே இல்லை, திரும்ப இந்த கேஸை ரீஓப்பன் பண்ண என்ன காரணம் அப்படின்னு வீரா கேட்க, என் முன்னாடியே ஒரு தப்பு நடந்துட்டு யாரும் தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணி நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக நான் இன்னொரு விட்னஸை விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீதிபதி யார் மாது அப்படின்னு கேட்டோன்னே, மாறனோட போன அவரோட அண்ணா ராகவனை தான் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவனுக்கு ரொம்ப வந்து பதட்டமாக இருக்காங்க. நீதிபதி ஐயாவோ கேஸ் ஃபைலில் இப்படி ஒரு பேரே ஃபைல் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே இவர் பேர் சரி ஓகே நீ ப்ரொசீட் பண்ணலாம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ராகவனை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ சாட்சி கூண்டில் நிற்கும்போது நீங்கள் ஆக்சிடெண்ட் அன்னைக்கு நீங்களும் கூட தானே போனீங்க அப்படின்னோடனே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன நடந்தது தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னோடனே மாறன் வந்து மனசில் சொல்கிறாரு, டேய் நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்த மாதிரி பேசுகிறா அப்படின்னோடனே ராகவன் வந்து மாறனை பார்க்குறாரு. பார்த்துட்டு அன்னைக்கு ஆக்சிடெண்ட் நடந்த அன்னைக்கு நாங்கள் காரில் வந்துட்டு இருந்தோம். அப்போ இடிச்சிட்டு இவன் ஸ்பீடாக வந்துட்டான். கொஞ்ச நேரம் கழித்து நான் டேய் வாடா அடிப்பட்டவங்களை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாம் அப்படின்னு நான் கூப்பிட்டேன். இவன் பயத்தில் அப்படியே வந்துட்டான். திரும்ப நாங்கள் போய் பார்த்தோம். அப்போ யாரோ தெரியாதவங்க ஹாஸ்பிட்டலில் அவங்கள சேர்த்துட்டாங்க அப்படின்னோடனே வீரா கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி ஆக்சிடெண்ட் நடந்தது, சரி நீங்களும் தானே பக்கத்தில் இருந்தீங்க, ஏன் உங்கள் பேர் மட்டும் ஃபைல் பண்ணவே இல்லை அப்படின்னு ராகவனை கேட்டோன்னே அது எனக்கு தெரியாது, ஒருவேளை மாறன் தான் தான் இதை பண்ண அப்படின்னு சரண்டர் ஆனதுனால என்னை விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராகவன் சொல்ல ராகவன் அதுக்கப்புறம் அனுப்பிடுறாங்க. வீரா வந்து நீதிபதி ஐயா இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு தான், திட்டமிட்ட கொலைன்னு இன்ஸ்பெக்டர் தான் இந்த மாரி ஃபைல் பண்ணுறாரு, பொய்யான சாட்சிகளையும் உருவாக்குறாரு, மாறனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும், ஏதோ ஒரு மோட்டிவோட தான் மாறனை பழி வாங்கணும் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
கொலை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக பொய் சாட்சிங்க எல்லாத்தையும் உருவாக்கி இவராக தான் இந்த கேஸை வந்து ரீஓப்பன் பண்ணி நடத்துகிறாரு. மற்றபடி இது வெறும் ஆக்சிடெண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து நீங்கள் தகுந்த வந்து தீர்ப்பை வந்து வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க.